ஓம் சக்தி, ஓம் சக்தி அம்மா பராசக்தி தாயே, இங்கு வந்திருக்கும் பக்தர்க்கெல்லாம் அருள்கொடுப்பாய் நீயே. வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் வந்து இங்க நம்மளை எல்லாரும் மனம் குளிர, இந்த வருடம் எல்லாருக்குமே மனம் குளிர சொற்பொழிவு ஆட்டுகின்ற முத்தமிழ் அரசி, நாத்திக அரசி, பார் போற்றும் அரசி, இந்த மசார் மக்கள் எல்லாம் செல்வமாக கொண்ட அரசி, இவர்கள் ஆசீர்வாதத்தோடு எனக்கு வாய்ப்பளித்து உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி ஒரு, ஏன்னா நான் வந்து பாரத்தை வேஸ்ட் பண்ணல, ஒரு நாலடி பாட்டு தான்.
நல்லது அண்ணா. அண்ணா இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும்ண்ணா. பாடுங்கண்ணா, பாடுங்க, பாடுங்க, பாடுங்க. காளியம்மன் கோயில்ல அருமையா அமாவாசை பூஜை இதெல்லாம் அழகா பம்பை வாசித்து அருமையாக பாடுகிற. அப்ப காளியம்மன் வரப்போறா. ஏன்னா அவர் பக்தர் பாடப்போகுது. நம்முடைய அன்பு தம்பி வைத்தீஸ்வரன், நமக்கு சேவை செய்கிற அன்பு தம்பி வைத்தீஸ்வரன், குணசீலன் பிரதாப் மற்றும் விஜய், பல நல்ல அருமையான குழந்தைங்கள்லாம் சொன்ன உடனே சொன்ன வேலைகளை அருமையாக செய்கிறார்கள். பாடுங்களா அண்ணா. அவருக்கு ஒரு கை தட்டுங்க. அண்ணாதுரை அண்ணாவுக்கும் பிரதாப்புக்கும் கை தட்டுங்க. கடவுளை கொடுங்க. பாடுங்க.
ஆடிவாரா பாஞ்சாலி அம்மா தாயே, இந்த மசாறு ஏரிக்கர ஓரத்தில் அமர்ந்திருக்கும் ஐவர் குலதேவியே உன்னை வணங்கி அம்மா நீயே இங்க வந்து ஆடணும். ஆடிவாரா அங்காளம்மா, ஓடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையன் உறங்காளம்மா, பூஜைக்கு வர நேரமா. கோவிந்தா கோவிந்தா,
தள்ளி உட்காருமா, தள்ளி உட்காருமா, தள்ளி
ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையன் உறங்காளம்மா, ஓடிவாரா அங்காளம்மா, பூஜைக்கு வர நேரமா. தாயே ஓடியா அம்மா, வந்தவார வாழ வைப்பா பாட பத்ர காளியம்மா, கோவிந்தா கோவிந்தா, அந்த வாய வைப்பா பாட பத்ர காளியம்மா, வந்து இங்க அன்பானியோ எங்களையே காணும் அம்மா.
புடிடா, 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 புடிடா.
கோவிந்தா கோவிந்தா, தாயே
கோவிந்தா சொல்லுவா, கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா, அம்மா தாயே, பங்காராமேனியில பிறந்தவாளே அம்மா, பஞ்சாலாமேனியிலே பிறந்தவாளே பாஞ்சாலியே, உருவாக விட்டெடுத்த திரௌபதியே வாடியம்மா.
வேணாம்ப்பா, அது வேணாம்ப்பா, அது ஏன்னா வேற மாதிரி பாடுறீங்களா?
தாயே கோவிந்தா கோவிந்தா.
வேணாம், அது
பஞ்சாலாமேனியிலே பிறந்தவாளே வாடியம்மா, ஒரு மத்த மெட்டெடுத்த திரௌபதியே வாடியம்மா.
கோவிந்தா சொல்லுமா, கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா. அம்மா ஏரிக்கர ஓரத்தில அமர்ந்திருக்கும் முத்தாலம்மா தாயே, ஏரிக்கர ஓரத்தில அமர்ந்திருக்கும் முத்தாலம்மா, முத்தாரம் போட்டவாறு அழைக்கின்றோம் மாரியம்மா தாயே.
கோவிந்தா சொல்லுமா, கோவிந்தா கோவிந்தா
வந்தவரை வீட்டிருக்கோம் முத்துமெல்லாம் மாரியம்மா, மூன்று லோக சக்தியாகி எங்கள் முன்னே வாரியம்மா தாயே. அம்மா ஒரு பாதம் பெற்றெடுத்த திரௌபதியே வரும் அம்மா, ஒரு பாதம் பெற்றெடுத்த திரௌபதியே வாரியம்மா, பாரத போர் முடித்தவள் மாயாவன் யாரு கோவிந்தா.
கோவிந்தா சொல்லுமா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கொடுங்கண்ணா, பாடுவாரு கூட கூட பாடுவாரு கடவுள் கடவுள் பாடுவாரு. மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கரைச்சி கொடுங்கண்ணா, பாடுவாரு கடவுள். கோவிந்தா சொல்லுமா, கோவிந்தா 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 கோவிந்தா. கொஞ்சம் குடிக்கிறது தண்ணி கொடுக்கலாமாண்ணா? மத்த கொடுமாமா, கொடுமா, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொடுக்குறது கொஞ்ச நேரத்துல மஞ்சள் தூள் போட்டு கொடுப்போம். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இப்படி பாஞ்சாலி அன்னைக்கு இருக்க இருக்க ஒரு பாட்டு பாடலாமா? போதுமா போதுமா?
பாஞ்சாலி அன்னை ஆனவள் இழுக்க இழுக்க பாஞ்சாலி அன்னைக்கு வண்ண வண்ண சேலைகளை வழங்குகின்றார் கண்ணையம் பெருமான். மனதின் கண் தோன்றி ஒரு கப்பு நேரத்துல ஒரு டீ ஊற்றி கொடுக்கலாம். ஆனா டீ சாப்பிடுங்க, கொஞ்சம் கப்பு ஏத்துனாங்க ஒரு டீ. பாஞ்சாலி அன்னை அபகாரம் அருமையாக மிக சிறப்பாக இந்த விழாவிலே சகோதரர் அவர்கள் திரௌபதி அம்மன் பிறப்பு இடிமிகுறி என்றே பாட வேண்டும் என்று இன்னைக்குதான் திரௌபதி அம்மா அந்த அம்மாவுக்கு மகள் அருமையா இந்த வர்ணனை செய்து சகோதரர் அவர்கள் அருமையாக பாடி இங்கே திரௌபதி அம்மனை மகிழ்வித்தார்கள். எல்லாம் ஒரு பெரிய கரவொலி கொடுங்க அண்ணாதுரை அண்ணா அவர்களுக்கு. அதே போல் அன்பு தம்பி குணசீலனுக்கும் கரவொலி கொடுங்க. அருமையாக இங்கே சிறப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு பங்காற்றி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொண்டு வண்ண வண்ண சேலைகளை இப்பொழுது வழங்குகிறார்கள். இப்ப பகவான் வண்ண வண்ண சேலையை பாஞ்சாலிக்கு வழங்கினார் என்பது வரையில் இன்றைய தினத்திலே நிகழ்ச்சியை நிறைவு செய்து நாளைய தினத்திலே பாண்டவர்கள் சபதம் எடுப்பது, பாஞ்சாலி சபதம் எடுப்பது, அதற்கு பிறகு வனத்தை நோக்கி செல்லுவது, நாளை நல சக்கரவர்த்தி வரலாறு நடைபெறும். நாளைய நிகழ்ச்சியை கேட்கிற பொழுது அந்த நிகழ்ச்சியினுடைய பலன் என்னவென்றால் வாழ்நாள் முழுவதும் கட்டுகின்ற ஆடைக்கு பஞ்சம் என்பதே வராது. இன்றைய நிகழ்ச்சியினுடைய பலன். நாளை நல சரித்திரத்தினுடைய பலன் என்னவென்றால் வாழ்நாள் முழுவதும் சனி பகவானுடைய துன்பமே வராது. நலன் சரித்திரம் யாருக்கு ஜாதகத்துல சனியினுடைய தாக்கம் தீவிரமா இருக்குதோ அவங்க நல சரித்திரம் கேட்டா அவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கமானது குறையும். நாளை நலன் சரித்திரம் நடைபெற தெரிவித்துக் கொண்டு என்ற துயிலுடைய பலன் வாழ்நாள் முழுவதும் கட்டுகின்ற வஸ்திரத்துக்கு பஞ்சம் வராது தெரிவித்துக் கொண்டே இத்தனை மணித்துளைகள் ஆறேகால் வரைக்கும் கூட தன்னை மறந்து பாரதம் கேட்டு அன்பு தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அந்த குட்டி சாத்தான ஒரு போட்டோ எடுக்கலாம் காட்டுங்க. எல்லாம் பாக்கடி எல்லாம் ஊர்ல இருக்கிறவங்களும் அந்த குட்டி சாத்தான. இந்த நிகழ்ச்சி இந்த அளவிலே இந்த குட்டி சாத்தானை உருவாக்கிய தங்கமணிக்கு ஒரு கை தட்டிடுங்க. அது வந்து என்ன பாக்குற மாதிரியே வச்சுக்க பாத்தியா நீ தங்கமணியா? அதனாலே நிகழ்ச்சி இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வற்பை. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வற்பை. கூறுசை தனிவேல் வாழ்க, முக்குணம் வாழ்க தங்கள். ஏறிய மஞ்சை வாழ்க, யானைகள் அணங்க வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஸ்ரீமதே ராதா ரமண கோவிந்தா கோவிந்தா ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா.